Welcome to Meesu channel. நம்ம இப்போ உக்கிர நரசிம்மர் கோயில் மதுராந்தகத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த உக்கிர நரசிம்மர் கோயிலில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சிலை 21 அடியில் மிக அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது. வாங்க அந்த கோயிலுக்குள்ளே போகலாம். ரொம்ப குட்டியான ஒரு சின்ன இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக கட்டியிருக்காங்க அந்த கோயில். தமிழ்நாட்டிலேயே தூணை பிளந்து கொண்டு காட்சி தரும் ஸ்ரீ உக்கிர நரசிம்மர் சிலை இந்த திருத்தலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆஞ்சநேயர் சிலை. அடுத்து நரசிம்மர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சின்னதாக ஒரு விநாயகர் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. உக்கிர நரசிம்மர் கோயில் தூணை பிளந்து கொண்டு காட்சி கொடுக்கும் உக்கிர நரசிம்மர் பாருங்க. 43 அடி உயரம் நரசிம்மர் சிலை திருத்தலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அடுத்தது ஸ்ரீ வராக பெருமாள் சிலை. ஆஞ்சநேயரோட வாழ்க்கை வரலாற்றுகள் அற்புதங்கள் படிப்படியாக இந்த கோயிலை சுற்றி வரைபடங்களாக வரையப்பட்டு ஆஞ்சநேயர் ஸ்லோகங்கள் எழுதப்பட்டுள்ளது. வாழ்க்கை வரலாறுகள் அனைத்தும் எழுதப்பட்டது. இல்லை உக்கிர நரசிம்மரோட கருவறைக்குள்ளே போகலாம் வாங்க. அந்த கருவறைக்குள்ளே போயிட்டு கடன் பிரச்சனை தீர, தீராத நோய்கள் தீர, சொத்து பிரச்சனைகள் தீர, திருமண தடை விலக, குழந்தை பாக்கியம் பெருக, நல்ல கல்வி கிடைக்க, வேலை கிடைக்க அனைத்துக்கும் இந்த ஆஞ்சநேயரும் உக்கிர நரசிம்மரும் பக்கத்துணையாக இருந்து வழிகாட்டுவார்கள். நியாயத்திற்கு மட்டுமே பக்கத்துணையாக நிற்கக்கூடிய நரசிம்மர் போயிட்டு வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக கேட்டது எல்லாமே கிடைக்கும். நீங்களும் வர முடிஞ்சால் வந்துட்டு போங்க ஒரு டைம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் படம் வரையப்பட்டுள்ளது. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற இந்த பீடத்தில் ராமரோட வாழ்க்கை வரலாறும் எழுதப்பட்டுள்ளது. பள்ளி கொண்ட நிலையையும் மிக அருமையாக படமாக வரையப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராகவேந்திரரோட படம் வரையப்பட்டுள்ளது. ஸ்ரீ சஞ்சீவி மலையை ஸ்ரீ ஆஞ்சநேயர் தூக்கி கொண்டு செல்லும் காட்சி அருமையாக வரையப்பட்டுள்ளது. அடுத்தது கருப்பணசாமி கோயிலின் நிலைவாசலில் இரண்டு புறமும் காவல் தெய்வங்கள் சிலை வைக்கப்பட்டுள்ளது. பரசுராமர் கோடாரியுடன் காட்சி தரும் கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் சிலையோட வெளியில், கோயிலின் வெளியில் பெரிய சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்களும் வர தந்தால் வந்துட்டு போங்க. கேட்டது அனைத்தும் உடனே கிடைக்கும். நியாயமாக இருக்கணும்.